வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் கூம்பின் பரப்பளவு மற்றும் கன அளவுக்கான ஃபார்முலாக்களையும் அதற்கான மாதிரி கணக்குகளையும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் ஃபார்முலா நேர்வட்ட கூம்பின் வளைபரப்பு. நேர்வட்ட கூம்பின் வளைபரப்பு என்பது பை ஆர்எல் சதுர அலகுகள். இங்கே பை என்பது 22/7, பை என்பது மாறிலி, ஆர் என்பது கூம்பின் ஆரம், எல் என்பது கூம்பின் சாய் உயரம். நண்பர்களே, இங்கே எல் என்பது L is equal to root h square plus r square. இங்கே எல் என்பது இது எப்படி வந்துச்சுன்னா பிதாகரஸ் தேற்றத்தின்படி r square plus h square is equal to L square. L square அப்படிங்கிறது வலது பக்கம் சென்றால் root h square plus r square என்று மாறும். இந்த நேர்வட்ட கூம்பின் வளைபரப்புக்கான ஒரு மாதிரி கணக்கு பார்த்துடலாம். கேள்வி என்னென்னா, கூம்பின் ஆரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 12 சென்டிமீட்டர் எனில் கூம்பின் வளைபரப்பு காண்க. ஆப்ஷனில் 60 pi, 65 pi, 70 pi, 75 pi என்று கொடுத்திருக்கிறார்கள். இப்போ கூம்பின் வளைபரப்பு பை ஆர்எல் சதுர அலகுகள். ஆர் 5 சென்டிமீட்டர், ஹெச் 12 சென்டிமீட்டர், L என்பது நமக்கு இல்லை. அப்போ வந்து எல்லுக்கான ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம வந்து எல்லை கண்டுபிடிக்கணும். அதாவது h square root h square plus r square. இந்த ஃபார்முலா பயன்படுத்தி நம்ம எல்லை கண்டுபிடிச்சோன்னா எல் வந்து நமக்கு எல் is equal to 13 என்று கிடைக்கிறது. பை ஆர்எல் பை இன்ட்டு 5 இன்ட்டு 13 என்பது 65 பை. அப்போ ஆன்சர் வந்து 65 பை, ஆப்ஷன் பி. அடுத்து நேர்வட்ட கூம்பின் மொத்த பரப்புக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா pi r into L plus r சதுர அலகுகள். அதாவது நேர்வட்ட கூம்பின் மொத்த பரப்பு என்பது அதன் வளைந்த பகுதியின் பரப்பும் மற்றும் அடிப்பக்கத்தின் பரப்பு இரண்டையும் சேர்த்து கிடைக்கிறத நேர்வட்ட கூம்பின் மொத்த பரப்பு எனப்படும். அப்போ நேர்வட்ட கூம்பின் மொத்த பரப்பு என்பது pi rl plus pi r square, அதாவது pi r into L plus r சதுர அலகுகள் ஆகும். நேர்வட்ட கூம்பின் மொத்த பரப்புக்கான ஒரு மாதிரி கணக்கை பார்த்துடலாம் வாங்க. கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கூம்பின் மொத்த பரப்பளவு 354 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் அடிப்பரப்பு 154 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் கூம்பின் வளைபரப்பு காண்க. இதற்கான ஆன்சர் பார்த்துடலாம். கூம்பின் வளைபரப்பு பை ஆர்எல் சதுர அலகுகள். கூம்பின் மொத்த பரப்பளவு pi r into L plus r சதுர அலகுகள். அதாவது இங்கே மொத்த பரப்பளவு 354 சென்டிமீட்டர் ஸ்கொயர் என்று கொடுத்திருக்கிறார்கள். இங்கே அடிப்பரப்பு வந்து பை ஆர் ஸ்கொயர் 154 சென்டிமீட்டர் என்று கொடுத்திருக்கிறார்கள். அப்போ வந்து நமக்கு வளைபரப்பு பை ஆர்எல் தேவைப்படுகிறது. அப்படின்னா நம்ம வந்து மொத்த பரப்புலேருந்து அடிப்பக்க பரப்பை கழிச்சோம்னா நமக்கு வந்து வளைபரப்பு கிடைக்கும். அப்போ 354 மைனஸ் 154 is equal to 200. அப்போ வளைபரப்பு பை ஆர்எல் என்பது 200 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அடுத்து கூம்பின் இடைக்கண்டத்தின் வளைபரப்புக்கான வாய்ப்பாடு pi into r plus r into சதுர அலகுகள். நண்பர்களே, கூம்பின் இடைக்கண்டம் என்பது ஒரு முழு கூம்பினை நாம் ஏதாவது ஒரு பகுதியில் வெட்டினோமானால் நமக்கு கிடைப்பது கூம்பின் இடைக்கண்டம். நண்பர்களே, இங்கே எல்லுக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா root h square plus r minus r whole square.
அடுத்து கூம்பின் இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பளவு. அதற்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா pi into R plus R into L plus pi r square plus pi r square. அதாவது கூம்பின் இடைக்கண்டத்தின் வளைந்த பரப்பளவு கூடுதல் கீழ்ப்பரப்பின் பரப்பளவு கூடுதல் மேல் பரப்பின் பரப்பளவு, இதனுடைய மொத்த கூடுதல் தான் இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பளவாகும். இந்த ரெண்டு ஃபார்முலாவுக்கான ஒரு மாதிரி கணக்கு பார்த்துருக்கோம். கேள்வி என்னென்னா, கூம்பின் இடைக்கண்ட வடிவிலான வாளியின் அடிப்புற ஆரம் 2 மீட்டர் மற்றும் அதன் மேற்புற ஆரம் 5 மீட்டர் எனில் அதன் உயரம் 4 மீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு மற்றும் மொத்த பரப்பு காண்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கூம்பின் சாய் உயரம் எல் கண்டுபிடிக்க வேண்டும். அப்படின்னா root h square plus capital R minus small r whole square. இதில் அதுக்கான மதிப்புகளை நாம் பிரதிடணும். அப்படி பிரதிட்டோம்னா நமக்கு வந்து எல் வந்து 5 மீட்டர் என்று கிடைக்கிறது. அடுத்தது இப்போ வந்து நம்மக்கிட்ட பெரிய ஆரம் 5 மீட்டர் மற்றும் சிறிய ஆரம் 2 மீட்டர் உள்ளது. உயரம் வந்து 4 மீட்டர் என்றும் உள்ளது. இப்போ வந்து கூம்பின் வளைபரப்பு கண்டுபிடிக்கணும்னா pi into R plus R into L. இதில் வந்து பெரிய ஆரத்தின் மதிப்பையும் சிறிய ஆரத்தின் மதிப்பையும் நாம் பிரதிட்டோமானால், கூடுதலாக எல்லின் மதிப்பையும் பிரதிட்டோமானால் நமக்கு 110 மீட்டர் ஸ்கொயர் என்று இந்த கூம்பின் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு கிடைக்கிறது. அடுத்து கூம்பின் இடைக்கண்டத்தின் மொத்த பரப்பளவுக்கு நம்ம இந்த ஃபார்முலாவுக்கு பெரிய ஆரத்திற்கான மதிப்பையும் சிறிய ஆரத்திற்கான மதிப்பையும் மற்றும் சாய் உயரத்துக்கான மதிப்பையும் பிரதிட்டோமானால் நமக்கு 201.14 மீட்டர் ஸ்கொயர் என்று இந்த கூம்பின் இடைக்கண்டத்தின் மொத்த பரப்பளவின் மதிப்பு கிடைக்கிறது. அடுத்து கூம்பின் கன அளவு. கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா 1/3 pi r square h கன அலகுகள். நண்பர்களே, ஒரு குறிப்பிட்ட அளவு ஆரம் மற்றும் உயரம் கொண்ட ஒரு உருளையிலிருந்து நாம் அதே அளவு ஆரம் மற்றும் உயரம் கொண்ட 3 கூம்பினை நாம் பிரித்தெடுக்க முடியும். அதனால தான் கூம்பின் கன அளவு என்பது உருளையின் கன அளவில் 1/3 பங்காகும். இப்போ வந்து இந்த கூம்பின் கன அளவுக்கான ஒரு மாதிரி கேள்வியை பார்த்துடலாம். கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கூம்பின் கன அளவு 96 பை சென்டிமீட்டர் கியூப் மற்றும் அதன் ஆரம் 6 சென்டிமீட்டர், அதன் உயரம் ஹெச் காண்க. இப்போ கூம்பின் கன அளவு 1/3 pi r square h 96 pi. இங்கே வந்து அதனுடைய ஆரம் வந்து 6 சென்டிமீட்டர் என்று கொடுத்துருக்கிறார்கள். அப்போ வந்து இந்த ஆரத்தின் மதிப்பையும் இதில் பிரதிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கிறது. அப்போ வந்து இந்த 3க்கும் இந்த 6க்கும் அடித்தோம்னா இங்கே மேலே 2 கிடைக்கிறது. அப்போ இந்த பைக்கும் இந்த பைக்கும் அடிச்சிடலாம். இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்பில் இங்கே இருக்கிற 2 × 6 12 வந்து இந்த பக்கம் போச்சுன்னா 96/12 என்று மாறுகிறது. இந்த மாதிரி கணக்கிடும்போது நமக்கு உயரத்தின் மதிப்பு 8 சென்டிமீட்டர் என்று கிடைக்கிறது. அடுத்தது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, 3 கூம்பின் கன அளவு ஒரு உருளையின் கன அளவிற்கு சமம், நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அடுத்தது 2 கூம்பின் கன அளவு ஒரு கோளத்தின் கன அளவாகும். இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும்.
அடுத்தது கூம்பின் இடைக்கண்டத்தின் கன அளவு. கூம்பின் இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா pi h by 3 into r square plus rr plus r square கன அலகுகள். இங்கே கேபிட்டல் ஆர் என்பது பெரிய வட்டத்தின் ஆரத்தையும் ஸ்மால் ஆர் என்பது சிறிய வட்டத்தின் ஆரத்தையும் குறிக்கும். அடுத்து கூம்பின் இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான ஒரு மாதிரி கேள்வியை பார்த்துருவோம். கேள்வி என்னென்னா, 45 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு இடைக்கண்டத்தின் சிறிய ஆரம் 7 சென்டிமீட்டர் மற்றும் பெரிய ஆரம் 28 சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு காண்க. இப்போ பெரிய ஆரம் 28 சென்டிமீட்டர், சிறிய ஆரம் 7 சென்டிமீட்டர், உயரம் வந்து 45 சென்டிமீட்டர். இந்த மதிப்புகளை நாம் கூம்பின் இடைக்கண்டத்துக்கான கன அளவுக்கான ஃபார்முலாவில் பிரதியிட்டோமானால் நமக்கு கிடைக்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1/3 into 22/7 into 45 into 28 square plus 28 into 7 plus 7 square. மதிப்பு வந்து நமக்கு 48,510 கன சென்டிமீட்டர் என்று கிடைக்கிறது.